எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி சேனலின் மேஷராசி என்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை இந்த பதிவிலே காண்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை ஆன் செய்து நான் பதிவிடும் வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்து சேரும்படியாக செய்து கொள்ளும்படி அன்போடு வேண்டுகின்றேன். மேஷராசி என்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். இந்த ராசிநாதன் செவ்வாய் இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவோடு இணைந்து சில விஷயங்களிலே அவுட் ஆஃப் கண்ட்ரோலிலே இருந்த விஷயம் இப்போது உங்களுடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டிற்குள் வரும். செவ்வாய் ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி என்பது இந்த மாதத்தினுடைய ஒரு முக்கியம். உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்திலே பெயர்ச்சி. மேலும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் நடக்கும் என்று எப்படி யோசிக்க முடிகிறது என்றால், அதாவது ஒரு கருத்து எப்படி வருகிறது என்றால், மூன்றாம் இடத்திலே குருவோடு சுக்கிரன் இரண்டாம் இடத்து அதிபதி பன்னிரெண்டாம் இடத்து அதிபதியோடு இணைந்து இருக்கிறார். ஆகையினாலே வரவு செலவு நல்ல விஷயங்களிலே சுப விரயங்கள் தர, நிலம் வீடு வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றி, வெற்றி மட்டுமல்ல அதை அனுபவிக்கக்கூடிய அந்த தன்மையும் தரும். அது மட்டுமல்லாமல் பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சூரியன் அவர் ஆடி சூரியனாகவே புதனோடு இருப்பார். அந்த புதனோடு இணைந்து தரக்கூடிய அந்த லாபம் என்பது உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, உங்களுடைய சுகங்கள், இவற்றில உங்களுடைய சிந்தனை சக்தியின் மூலமாக சிறப்புகளை பெறுவதற்கும், வியாபாரம், தொழில், வர்த்தகம் இவற்றிலே சிறப்பு பெறுவதற்கும் ஒரு அமைப்பு என்பது இருக்கும். அதை தொடர்ந்து பதினேழு ஆகஸ்டில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே அங்கே கேது இருப்பார். அந்த கேதுவோடு சென்று இணைந்து இப்போது எந்த அளவிற்கு முயற்சிகள் இருக்கிறதோ அந்த முயற்சிகளின் இணை அந்த அந்த அளவிற்கு, அதாவது முயற்சிகளின் இணை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், முயற்சிக்கு இணையாக வெற்றி தேடி வரும், ஒரு முன்னேற்றம் தேடி வரும். வள்ளுவர் அதைத்தான் சொல்வார், ஆக்கம் அதர்வினாய் செல்லும் ஊக்கம் உடையான் உழை. ஒரு ஊக்கத்தோடு ஒரு முயற்சியோடு ஒன்றை நீங்கள் செய்தீர்கள் என்றால் வெற்றி என்பது உங்களுடைய வீட்டினுடைய விலாசம் கேட்டு கேட்டு வருமாம். ஆகையினால் அப்படி ஒரு வெற்றியை தருவதற்கு இந்த நிலை, தெய்வ பக்தி, நல்ல விஷயங்களை செய்தல், இவையெல்லாம் மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தந்துவிடும். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அற்புதத்தை தரும். பன்னிரெண்டாம் இடத்திலே சனி பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறார். ஆகையினாலே வரக்கூடிய வாழ்க்கையில ஏழரை சனி காலமாக இருந்தாலும் கூட இப்போது ஏழரை சனி சொல்ல போனால் சனி பகவான் உங்களுக்கு அந்த ஏழரை சனி பிடியை தளர்த்தி இருக்கிறார். இதனால் சனி பகவான் லீவு விட்டிருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது ஒரு வசந்த காலம், வரக்கூடிய காலத்தை பொற்காலமாக மாற்றிக்கொள்வதற்கு சனி பகவான் தரக்கூடிய சோதனைகளை சற்று குறைத்திருக்கிறார். ஆகையினால் இப்போது எப்படி வாழ்க்கையை திட்டமிட்டு கட்டமைக்க வேண்டுமோ அப்படி கட்டமைத்தால் வெற்றி. இந்த மாதத்தில பேச்சை குறைத்து ஒழுக்கமான விஷயங்களிலே, அதாவது ஒழுக்கமற்ற அல்லது சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களிலே ஈடுபடாமல் இருந்து வெற்றியை பெறுவதற்கான முயற்சி எடுக்கும் போது அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கும். பிரம்ம யோகத்தின் மூலமாக, அதாவது குரு சுக்கிரன் இணைவு, அதோடு மட்டும் புதன் இருக்கக்கூடிய நிலை பார்க்கும்போது இந்த பிரம்ம யோகம் ஏற்படுகிறது. இதனால் மாணவர்களுக்கும் சரி, ஒரு தொழிலை தெரிந்து புரிந்து கற்று வெற்றி பெற வேண்டும் என்றாலும் சரி, நிச்சயமாக அதன் மூலமாக நல்ல தனலாபத்தை பெற முடியும். குழந்தைகளுக்கு அனுகூலங்கள் அனுபூதிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை செய்யக்கூடிய கிரக நிலைகளாக இது அமைகிறது. இந்த மாதத்தை பொறுத்தவரை ராசிநாதன் செவ்வாய், சுக்கிரன், புதன், ராகு. ராகு கூட சில நாட்களிலே, சனி கூட சில நாட்களிலே உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடிய அற்புத அற்புதத்திலே இந்த ஆகஸ்ட் மாதம் கட்டமைக்கப்படுகிறது. ராகு பதினோராம் இடத்துல லாபம், கேது ஐந்தாம் இடத்துல தனித்து இருக்கும்போது ஒரு தனிமையை, ஒரு காதல் விஷயத்துல மாணவர்களாக இருந்தால் ஒரு தனிமைப்பட்டு ஏதோ ஒன்று யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் என்பது ஆகஸ்ட் பதினேழு வரை இருக்கும். அதன் பின்பு சூரியன் அங்கு சேரும்போது, சொந்த வீட்டிற்கு சூரியன் வரும்போது இந்த நிலையிலிருந்து ஒரு நல்ல, அதாவது ஒரு பாதி மாதத்திற்கு மேல் மேற்பட்டு நல்லது அதிகமாக நடக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நிதி பணம் விஷயங்கள் இல்லை, நிதி ஆதாரங்கள் நிச்சயமாக சாதகமான விஷயங்களை அனுகூலங்களை உங்களுக்கு தரும். பொதுவாக நன்றாக இருக்கும். வீடு, நிலம், வாகனம் வாங்குவது அல்லது விற்பதில் கூட நல்ல லாபங்கள் எதிர்பார்க்கலாம். ஏதேனும் ஒரு மின்னணு பொருட்களை வாங்க வேண்டும் என்ற அந்த முயற்சி என்று என்று இருந்தால் அதுவும் வெற்றி. அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்கிறது. ஒன்பதாம் இடத்து அதிபதி குரு சுக்கிரனோடு இணைந்து மூன்றாம் இடத்துல எடுக்கக்கூடிய முயற்சிகளிலே அதிர்ஷ்டம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் சட்டத்திற்கு உட்பட்ட எதை எப்படி செய்ய வேண்டுமோ அதை முறைப்படி செய்யும் போது மட்டுமே வெற்றி கிடைக்கும். ஏனென்றால் அந்த ஒன்பதாம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம் மட்டுமல்ல, வக்ர சனி பகவானுடைய பார்வை பலமும் இருக்கிறது. வேலை, மேஷராசி என்பர்களே ஆகஸ்ட் மாதத்துல வேலை செய்யக்கூடிய இடத்துல நல்ல முன்னேற்றம், புதிய வாய்ப்புகள் இவையெல்லாம் இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு இவையெல்லாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் சூரியன் புதன் இணைந்த பார்வை பத்தாம் இடத்துல இருக்கிறது. ஆகையினால வியாபாரம் செழிக்கும்.
வேலையில் என்றாலும் கூட அதுல ஒரு வெற்றி என்பது இருக்கும். அதன் பின்பு சூரியன் கேது பார்வை லாபத்திலே இருக்கிறது. ஆகையினால் அப்போதும் கூட அரசு சார்ந்த விஷயங்களில அனுகூலங்கள் எதிர்பார்க்கலாம். முதலீடுகள், ஏற்கனவே நீங்கள் ஏதேனும் முதலீடுகள் செய்திருந்தீர்கள் என்றால் அதிலிருந்து ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். உடல் நலம், ஆரோக்கியம் நிச்சயமாக நன்றாக இருக்கும். புதிய ஏதேனும் பிரச்சனைகள் அதாவது மோசமான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பை இந்த ஆகஸ்ட் மாதம் தரவில்லை. அது மட்டும் அற்புதம். ஏனென்றால் சுவர் இருந்தால்தான் சித்திரம், உடல் நலம் சரியாக இருந்தால்தான் மற்ற விஷயம் எல்லாம். உடல் நலம் மனநலம் இரண்டும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது. உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு செவ்வாய்க்கிழமைகளிலே உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய உக்ர பெண் தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழியை தரும். அப்போது உங்களுடைய நலம் வேண்ட வேண்டும், அடுத்தவர் கெட வேண்டக்கூடாது. நீங்கள் மேலும் சிறப்பாக கோடீஸ்வர யோகம் பெற வேண்டும் என்றால் தான் என்ற ஆதிக்க போக்கை விட்டு தொடர் முயற்சிகளில் ஈடுபடும் போது வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். இதயம் தொடர்பான ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்கனவே இருக்கிறது, வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறது, கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் என்றெல்லாம் சொல்வார்களோ அது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக அதற்கான மருத்துவம் பார்த்துக் கொள்வது சிறப்பு. ஏனென்றால் உங்களுடைய ராசிநாதன் தான் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறார். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பது மட்டுமல்ல, அங்கு சனியினுடைய பார்வை பெறுகிறார். அதனால் உணவு பழக்க வழக்கங்கள், வாகன விஷயங்களிலே நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறுகள், இரவு நேர பயணங்களிலே அலட்சியமான பயணங்களிலே ஏற்படக்கூடிய சிறு சிறு விபத்துக்கள், அல்லது உணவை தேவையில்லாமல் அதிகமாக உண்டு ஏற்படக்கூடிய தலைவலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகளை நீங்களாகவே ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் சற்று கவனம். உடல் நலத்தை பேணுவதற்கு சற்று எக்ஸசைஸ் எல்லாம் செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். கல்வி, ஆரம்ப கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சாதகமான முடிவுகள் இருக்கும். உயர்கல்வியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அனுகூலமான பலன்கள், வேலை சார்ந்த விஷயத்திலே ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது. இருப்பினும் கேதுவுடன் சூரியன் இணையக்கூடிய காரணத்தினால் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்று ஒழுக்க நெறியை பின்பற்றுவது வெற்றியை தரும். காதல், காதலில ஈகோ, வாக்குவாதம், தான் என்ற ஆதிக்க போக்கு இவற்றையெல்லாம் விட்டு இருந்தால் வெற்றி. பதினேழு ஆகஸ்டிற்கு பின்பாக ஏதேனும் சிறு சிறு சறுக்கல்கள் காதலில் இருந்தாலும் கூட வெற்றி. குடும்ப உறுப்பினர்களிடையே சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, இவற்றை சற்று விட்டு கொடுத்து காதலிலே தான் என்ற அந்த ஆதிக்க போக்கை தவிர்த்தீர்கள் என்றால் பரஸ்பரம் நல்லிணக்கம் ஏற்படும். அதனால் வெற்றி என்பதற்கும் குடும்பத்திலே மகிழ்ச்சி தங்கும். குடும்ப வாழ்க்கை அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். பேச்சிலே கட்டுப்பாடு தேவை. திருமண வாழ்க்கை பொதுவாகவே மகிழ்ச்சியாக இருக்கும். சில பயணங்கள், இன்ப சுற்றுலா அல்லது வேலை சார்ந்த சுற்றுலா, அது உங்களுடைய வாழ்க்கை துணையோடு உங்களுடைய குழந்தைகளோடு சென்று வருவதற்கான வாய்ப்பையும் இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் கன்னி ராசியிலே ஜூலை இருபத்தி எட்டு பெயர்ச்சி. ஆகையினாலே ஆகஸ்ட் முழுக்க அங்குத்தான் இருப்பார்.
கிட்டத்தட்ட செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அங்கு டேரா போடுகிறார் செவ்வாய் ஆறாம் இடத்திலே. ஆகையினால் இப்போது உடல்நலம் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. அது மட்டுமல்ல, ஏதேனும் ஒரு ஆராய்ச்சி போன்ற விஷயங்களில் ஈடுபடுகிறீர்கள் என்றால் சற்று கூடுதல் அக்கறையோடு செயல்படும் போது வெற்றி என்பது இருக்கும். பண பொருளாதார விஷயங்களில நல்ல பலன்களை செவ்வாய் ராசிநாதன் உங்களுக்கு தருவார். செவ்வாயினுடைய இந்த பெயர்ச்சி என்பது ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவிலே சாதகமாக இருக்கும். நீங்களாகவே செய்யக்கூடிய அந்த உணவு பழக்கம் அல்லது ஏதேனும் எக்ஸசைஸ், தேவைக்கு அதிகமாக உடற்பயிற்சி செய்யக்கூடாது. இவையெல்லாம் கட்டுப்பாடில் இருக்கும். அதனால்தான் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இவை இருந்தால் வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். எந்த விதமான சர்ச்சையிலும் ஈடுபடக்கூடாது. போட்டி மனப்பான்மை இருக்க வேண்டும். ஆனால் போட்டியாளரை பலவீனமாக்கி வெற்றி பெற்று விடலாம் என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. இந்த மாதத்திலே சந்திராஷ்டமம் என்றால் ஆகஸ்ட் மாதத்திலே இரண்டாம் தேதி இரவு முதல் ஐந்து ஆகஸ்ட் பதினொன்று இருபத்தி மூன்று ஏஎம் வரை சந்திராஷ்டமம். ஆகையினாலே மூன்று நாலு ஆகிய நாட்கள் பூரண சந்திராஷ்டமம், முழுவதும் சந்திராஷ்டமம். ஐந்தாம் தேதி பாதி அளவிலே சந்திராஷ்டமம் இருக்கிறது. அதன் பின்பு மாதத்தினுடைய கடைசியிலே முப்பது எட்டு அன்றும் சந்திராஷ்டமம் துவங்கி இந்த மாதம் முடியும் வரை முப்பது முப்பத்தி ஒன்றும் சந்திராஷ்டமம். ஆகையினாலே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து நாட்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக சந்திராஷ்டம நாட்கள் மூன்று நான்கு ஐந்து முப்பது முப்பத்தி ஒன்று. கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய நாட்கள் என்று பார்த்தால் மூன்று நான்கு பன்னிரெண்டு பதிமூன்று இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் கூடுதல் கவனம் தேவை. இஷ்டதெய்வ குலதெய்வ வழிபாடோடு சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளிலே அனுமன் கோயில் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று வழிபாடு செய்வது அல்லது விளக்கேற்றி நெய் தீபம் போட்டு வழிபாடு செய்வது வெற்றியை தரும். எனது அன்பு நேயர்களே, மேஷராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று கருதினீர்கள் என்றால் லைக் செய்யுங்கள். லைக் செய்து செல்போனிலே நீங்கள் இந்த பதிவை கேட்டீர்கள் என்றால் ஹைப் என்று ஒன்று வரும். அந்த ஹைப் பாயிண்ட்ஸை தந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகின்றேன். நன்றி.